கடவுள் இப்படிப்பட்டவர், நம்மிலே இப்படிதான் செயலாற்ற வேண்டும் என்ற விருப்பமும் எண்ணமும் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் கடவுளுடைய எண்ணமும் செயல்பாடுகளும் அவர் விருப்பப்படிதான் நடக்கிறது என்ற உண்மையை பல சமயங்களில் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவோம். ஏசாயா இறைவாக்கினர் வழியாக கடவுள் இஸ்ராயேல் மக்களுக்கு சொல்கிறார், உங்களுடைய எண்ணங்களும் கடவுளுடைய எண்ணமும் விருப்பமும் வேறு என்று. இயேசு தன் பாடுகளை அறிவித்த பொழுது, இது வேண்டாம் ஆண்டவரே என்று சொல்லிய பேதுருவுக்கு இயேசுவே அதை தான் சொல்கிறார். போ பின்னால சாத்தானே, உன்னுடைய எண்ணம் வேறு, கடவுளுடைய விருப்பம் வேறு என்று. இயேசு இந்த உலகத்திலே பிறந்து வந்த பொழுது இஸ்ராயேல் மக்களிடையே மெசியா என்பவர் ஒரு அரசராக, தலைவராக, மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்பவராக வர வேண்டும் என்று பெரிதும் விருப்பப்பட்டார்கள். அப்படித்தான் இருப்பார் என்று எண்ணினார்கள். ஆனால் மெசியா ஒரு துன்புறும் ஊழியனாக வருவார் என்று இசையா இறைவாக்கினர் முன்னரே அறிவித்திருந்த போதிலும் அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் தங்கள் விருப்பப்படியான மெசியாவை தான் எதிர்பார்த்தார்கள். அதனால் தான் பலரை இயேசுவை சிலுவையிலே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. புனித மத்தேயு இயேசுவின் காலத்திற்கு பல வருடங்களுக்கு பிறகு எழுதுகிற பொழுது அந்த துன்புறும் ஊழியன் என்ற மெசியாதான் இயேசு என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மேற்கோள் காட்டி உறுதிப்படுத்துகிறார். துன்பத்தின் வழியாக மீட்பு என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள்தான். இன்று இயேசுவின் வழியிலே நடக்கின்ற மக்களுக்கும் அது பொருந்தும். எனவே நம்முடைய விருப்பப்படிதான் கடவுள் இருக்க வேண்டும், செயலாற்ற வேண்டும் என்று எதிர்பார்ப்பதோ, அதை ஒத்து வேண்டுதல் செய்வதோ, அப்படி நடக்காத பொழுது கடவுள் மீது கோபப்படுவதோ குழந்தைத்தனம், அறிவு இல்லாத மனநிலை. எனவே யோசித்து பார்ப்போம். கடவுள் விருப்பப்படி நம்முடைய செயல்பாடுகள் அமைய கடவுளுடைய விருப்பத்துக்கு நம்மையே முழுமையாக கையளிப்போம். இயேசு வந்தது அதற்காக தான். அவருடைய விருப்பத்திற்கு நம்மை கையளித்து அதை ஏற்றுக்கொள்கிற பொழுது நம்முடைய செயல்பாடுகளும் மாறும், நாமும் கடவுளுடைய பிள்ளைகளாவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.